ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்த கமெண்டில் இது ஒரு கமெண்ட். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹேருக்கு என்ன அப்ளை பண்ணுறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, எனக்கு முடி கொட்டுது, எனக்கு வளரணும், எனக்கு வந்து திக்காக இல்லை, அடர்த்தி இல்லை, கருப்பாக இல்லை, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம ஹெர்பலாக வீட்டிலே தயாரித்து எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன நான் வந்து எண்ணெய்க்கு வந்துட்டு ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்துட்டு நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும், முடியை வந்து அடர்த்தியாக வளர வைக்கும். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதில் சல்ஃபர் அதிகமாக இருக்கனால நம்ம வழுக்க தலையில் கூட இது வந்து முடி வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவில் வந்துட்டு நல்ல ஒரு ஷில்கினஸ் கொடுக்கும், ஹேரை வந்துட்டு ட்ரை ஆக விடாது, நல்ல ஒரு கண்டிஷ்னர் மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி தழை. கற்பூரவள்ளி தழை பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இளநரை, பொடுகு இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதை வந்துட்டு க்யூர் பண்ணிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரோஸ்மெரி லீவ்ஸ் வந்து நம்ம முடியை வந்து நல்லா வளர வைக்கும். மிளகு, கருஞ்சீரகம், வெந்தயம். கருஞ்சீரகம் வந்து நம்ம முடியை கருமையாக்கும், கருமையாக வளர வைக்கும். வெந்தயமும் மிளகும் அது வந்து நம்ம பொடுகு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதை வந்து க்யூர் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை, முருங்கைத்தழை, வேப்ப இலை இதெல்லாம் வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். அப்புறமா இது வந்து ஒரு வாரமாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலைகளையும் நல்லா நிழல்லையே காய வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். முருங்கைக்கீரை பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அயன் கண்டென்ட் இருக்குது. அதுவும் இல்லாமல் செம்பருத்தி இலையில வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். கருவேப்பிலை வந்து நல்ல முடியை வந்து வளர வைக்கும், கருப்பாக வளர வைக்கும். வேப்ப இலை வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை வந்து காக்கும் நம்ம தலையை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் வந்துட்டு நான் 1 லிட்டரில் இன்றைக்கி வந்து காய்ச்ச போகிறேன். நல்ல ஒரு சுத்தமான செக்கில் ஆட்டின உருட்டு அப்படிங்கிற மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெயாக, நல்ல எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடியை நான் வாங்கியிருக்கேன். நம்ம இடத்துல வந்து, அதாவது நாங்கள் இருக்க இடத்துல வந்து கரிசலாங்கண்ணி இலை வந்து கிடைக்கிறதில்ல. தண்ணி இருக்க சைடு வந்து நிறையா இருக்கும், வாய்க்கால் வரப்பு இந்த மாதிரி. நான் வந்து அதனால் பொடியாக வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில், ஒரு நல்ல திக்னஸான பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இரும்பு பாத்திரம் இருக்குது அப்படின்னா அது வந்து ரொம்பவே பெட்ரு. நான் வந்து இதில் தான் காய்ச்சிட்ருக்கேன். இரும்பு பாத்திரம் எங்கள் வீட்டில் இருக்குது, ரொம்ப பெரிய வடைச்சட்டி, அதில் வந்து காய்ச்ச முடியாது. அதனால் நான் வந்து எனக்கு இதிலேயே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை எனக்கு. நான் வந்து இதில் காய்ச்சிக்குவேன். உங்கள் வீட்டில் இரும்பு பாத்திரம் இருக்குது அப்படின்னா ஓகே. இந்த எண்ணெய் வந்து நல்லா தளபுலன்னு கொதிக்க விட்டு இன்க்ரீடியன்ட்லாம் சேர்க்காம லைட்டாக சூடானோடனே, இப்போ வந்து எனக்கு சூடாயிடுச்சு. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா லைட்டாக எனக்கு வந்து அந்த தேங்காய் எண்ணெயோட வாசம் வந்து வருது. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பொருளாக வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தளபுல தளபுலன்னு கொதிக்க விட்டுட்டு நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்கள் மேலே ரிட்டன் வந்து தெறிக்கும். இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்து தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெந்தயம், கருஞ்சீரகம், ரோஸ்மெரி லீவ்ஸ், அப்புறமா மிளகு, இதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம மேலே தெறிக்காது, அதாவது டப் டப்புன்னு வெடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் தெறிக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன், லைட்டாக சூடானோடனே, எண்ணெய் லைட்டாக சூடானோடனே இந்த பொருள் எல்லாமே சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஒரு கிண்டு, நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இந்த ஆயிலை வந்து யார் வேணால் பயன்படுத்தலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் பயன்படுத்தலாம். எனக்கு வந்து முடி கொட்டுது, சொட்டையாக இருக்குது, வளரவே மாட்டேது அப்படின்றவங்க கூட கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த இலை, பச்சை இலை, அப்புறமா செம்பருத்தி இலையெல்லாம் காய வச்சு வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அது வந்துட்டு நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இப்போ வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஓ மாஸ், சூப்பராக விழுந்துச்சு, நல்லா பந்து மாதிரி. இதை வந்து நல்லா குத்தி நல்லா எண்ணெய்க்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு எனக்கு பொடுகு இருக்குது, முடி கொட்டுது, முடி வளரவே மாட்டேது, எனக்கு வந்து ரொம்ப லீனாக இருக்குது, எனக்கு வந்து அந்த வெடிப்பு, அது என்ன சொல்லுவோம், ஸ்ப்ளிட்டன்ஸ் சொல்லுவோம்ல, முடி அதாவது கீழே லாஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டாக இருக்கும் முடி, அந்த மாதிரி இருக்குது, எனக்கு வந்து முடி வளரலை, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், ஸ்கேல்பில் எனக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட இந்த எண்ணெயை கண்டிப்பாக ஒரு 1 மந்த்து நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு நாள் விட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு அரை லிட்ரு வாங்கிட்டு நம்ம காய்ச்சின எண்ணெயிலேருந்து ஒரு அரை லிட்ரு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு டெய்லியுமே தேய்க்கலாம். டெய்லி ஒரு 1 hour 2 hour தலையில் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம், எண்ணெய் வைக்க பிடிக்காது அப்படின்றவங்க. இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய நெல்லிக்காய், கற்பூரவள்ளி தழை, செம்பருத்தி பூ இதெல்லாம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே அரைச்சி மறுபடியும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி, அதாவது எண்ணெய்க்குள்ளே எல்லாமே மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம போடும்போதே பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ வாசம் வருது, ரொம்பவே சூப்பரான வாசம் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி தழை, இதை போட்டோன்னே அந்த ஸ்மெல்லு இருக்குது பாருங்கள், கற்பூரவள்ளி தலையோட ஸ்மெல்லு அதுவே சும்மா வேறு லெவலில் தான் இருக்கும். அப்புறமா பூவு இதெல்லாமே வந்துட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்க்கனாலும் சேர்க்கலாம், இல்லை அப்படியே சேர்க்கனாலும் சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக என்ன சேர்க்குறோம் பார்த்திங்கன்னா, அரைச்சது காஞ்சது எல்லாத்தையும் போட்டோமா. நெக்ஸ்ட்டு கடைசியாக வாங்கினது அவங்க பொடி வந்து நல்லா பவுட்ரு பண்ணி தானே வச்சுருப்பாங்க, கரிசலாங்கண்ணி பொடி. இலை சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அரைச்சி பேஸ்ட் மாதிரி சேர்த்துக்கலாம், அந்த இலை கூடயே சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மிச்சம் நான் அதாவது பாதி எண்ணெய் ஊற்றிட்டு பாதி எண்ணெய் வச்சுருந்தேன். இது முழுகுமோ முழுகாதோங்கிற டவுட்டில் நல்லாவே முழுகிருச்சு. அதனால் மிச்சம் எண்ணெய் இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். நீங்கள் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து அடுப்பில் காய்ச்சணும் அப்படின்னா விறகு வந்துட்டு எல்லா பக்கமுமே எரியும், அடி பிடிக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்காது. நம்ம ஸ்டவ்வில் அதாவது கேஸில் வச்சு பண்ணும்போது ஒரே இடத்துல தான் தீ எரியும், அடி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி நல்லா காய்ச்சுங்க. இதை வந்து ஒரு 1.5 மணி நேரம் நல்லா நான் வந்து சிம்லேயே வச்சு காய்ச்ச போகிறேன்.
இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வந்து நம்ம வீடு ஃபுல்லாகவே வந்துடும். அதாவது அந்த ஹெர்பல் ஸ்மெல்லு, அந்த பச்சையாக எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஸ்மெல்லு சூப்பராக வரும். அந்த பச்சையாக அந்த தண்ணி எல்லாமே பிரிஞ்சு அந்த எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போயே எனக்கு லைட் லைட்டாக பிரிஞ்சு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா அந்த எண்ணெய் மட்டும் தனியாக மேலே மிதக்கும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு லைட்டாக எண்ணெய் வந்து கொஞ்சமாக வற்றிருக்கு. நல்லா அந்த இலை தழை பூராமே அந்த எண்ணெய் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அந்த சக்கையெல்லாம் போய் கீழே நின்றும். இப்போ வந்து எனக்கு 1.5 மணி நேரம் கழித்து இப்போ வந்து எண்ணெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குழந்தைங்க கால் படாமல் கைப்படாத இடத்துல ஓரமாக வச்சுருங்க. ஒரு நாள் நைட் இருந்தாலும் ஓகே, ஓவர் நைட் இருந்தாலும் ஓகே. இல்லை நல்லா சூடு ஆறின பிறகு நீங்கள் வந்து எடுத்து ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு நாளுக்கு அப்புறமா இதை வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம், பயப்படாமல். நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணால் சுத்தமான தேங்காய் எண்ணெய், மீதி எல்லாமே வந்துட்டு குளிர்ச்சியான பொருட்கள், குளிர்ச்சி இருக்கக்கூடாது, சளி பிடிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறவங்க வந்து இதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு தேய்க்கலாம். எனக்கு ஒரு நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. எண்ணெய் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக மேலே வந்து நிற்கிது அப்படின்னு. மீதி பொருள் எல்லாமே கீழே போய் நல்லா ஃபில்டர் ஆகி தங்கியிருக்கு. இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுத்தமான ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதாவது சல்லடை மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, வெள்ளை துணியாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஒரு நல்ல லேசான சால் இந்த மாதிரி எடுத்து இது போல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த சக்கை சாறு எல்லாமே அந்த துணியிலே நின்றும். அது வந்து நீங்கள் ஓரமாக வச்சிடலாம். செடிக்கு போடலாம், அது நல்லா உரம் கூட தான், செடிக்கு போடலாம், இல்லை குப்பையில் போட்டுடலாம். அந்த சக்கையை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது கூட நம்ம வெட்டிவேர் எவ்வளோ குளிர்ச்சின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உடம்பை வந்து ரொம்பவே கூலிங் பண்ணி கொடுக்கும். எனக்கு ஓவர் ஹீட் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹீட் இருக்குது அப்படிங்கிறனாலேயே முடி கொட்டும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். வெட்டிவேர் கூட நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப ஹெல்த்து, ரொம்ப கூலிங்காகவும் இருக்கும். இது வந்துட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம் தாராளமாக. எங்கள் வீட்டில் நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய ஹேரோட சீக்ரெட் ஆயிலும் இதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து குழந்தைங்களுக்கு தேய்க்கிறீங்க, உங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு தேய்க்கலாம். அதாவது கொதிக்க விட்டுறாதீங்க, லைட்டாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு லேசாக சூடு பண்ணி நீங்கள் வந்து தேய்க்கலாம். உங்களுக்கு கூட ஈவன் கூலிங்காக இருக்குது, எனக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி நல்லா தலையில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு 2 டைம் தேய்ங்க, இல்லாட்டி 3 டைம் தேய்ங்க. ஒரு நாள் விட்டு கூட தேய்க்கலாம், இல்லை 2 நாளைக்கு ஒருக்க கூட தேய்க்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள். 1 மந்தில் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஹேர் வந்து உங்களுக்கு க்ரோத் ஆகிறது, முடியில்லாத இடத்துல கூட க்ரோத் ஆகிறது உங்கள் கண் கூட பார்க்க முடியும். இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 நாளைக்கு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு கூட கெட்டு போகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வாசம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே வந்துட்டுருக்கும். மறுபடியும் நம்ம இது காலி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் காய்ச்சி தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் பார்க்கவே எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. அந்த ஒரு நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் தெரியுது, அவ்வளோ திக்காக இருக்குது எண்ணெய்.
ரொம்பவே சூப்பரான ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்மளோட சீக்ரெட் ஹேர் ஆயில். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு 1 மந்த் கழித்து நீங்கள் ரிசல்ட் சொல்லி பாருங்கள். ரொம்பவே சூப்பர் ரிசல்ட் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.